பறையெடுக்க பல்வினை தொடி துடிக்க பட்டு வைத்த சுத்த காளி பொங்கி பொங்கி வாராடா. வெப்பன் குழையாட வீரசூலம் கையிலாட மோப்பம் புடிச்சு அந்த முப்பிடாரி வாராடா. ஆவேச பயங்கரி அங்கார சூரகாளி மண்டையொட்ட செண்டையாக்கி வா காளி வாராடா. அள்ளி அள்ளி தானம் தந்த அன்னதான பிரபுவுக்கு கொள்ளி வச்ச கையவன கொண்டு போட வாராடா.
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை என் அண்ணா போற்றி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியுடைய
தெரியுதா?
மருளாளிகள் கழுத்தில் அதிகம் மாலை அணிய வேண்டாம். அது உங்கள் பூ மிதிக்கும் பொழுது உங்களுக்கு இடையூறாக இருக்கும். கழுத்தில் ஒரு மாலை மட்டுமே அணிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், உட்கார சொல்லுங்க சார். சார், கொஞ்சம் வட வர பாருங்க சார். சார், தள்ளுங்க சார்.
குண்டம் பூ மிதி விழா இன்னும் சில மணித்துளிகள். இதோ சக்திவேல் அங்கே வந்துவிட்டது.
Sir, sir.
சிவனாய் போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை என் அண்ணா போற்றி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியுடைய
தெரியுதா?
தாயே பராசக்தி, அம்மாள் பராசக்தி, தாயே பரஞ்சோதி, அம்மாள் பரஞ்சோதி. வா, அம்மாளை பார்த்து வா, அகிலாண்ட கோடியை பார்த்து வா.
தாயே.
இதோ அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வழியில போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பெற்று அன்னதானத்தை பெற்று சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளது. தங்களது உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தாயே பராசக்தி, அம்மாள் பராசக்தி, தாயே உத்தண்டகாளி, அம்மாள் உத்தண்டகாளி, அகிலாண்ட கொடியை பார்த்து வா, தாயை பார்த்து வா. ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் வணங்கி வாழ்த்துக்களை பெற்று வா. தாயை பார்த்து வா, தந்தையை பார்த்து வா. இதோ இருவரும் ஒரே மேடையில் சிவனும் ஸ்ரீ உச்சி மாகாளியம்மனும். தாயே பராசக்தி ஆடி பாடி வருகிறார். அருமையாக வந்தார், அருமையாக வந்தார், ஆடி பாடி வந்தார். ஆத்தாளை தரிசித்து ஆடலும்.
அமர்ந்து இந்த பூமிதி திருவிழாவை கண்டுகளித்தால் எல்லோரும் இந்த பூமிதி திருவிழாவை கண்டுகளிப்பதற்கு ஏதுவாக இருக்குமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அக்னி குண்டம் வர இருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகளிலே இந்த பூமிதி திருவிழா இனிதே துவங்க இருக்கிறது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் அமைதி காத்து இந்த பூமிதி திருவிழாவை கண்டுகளித்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனாகி ஆதி பராசக்தி அருள்மிகு உச்சி மாகாளியம்மனுடைய திருவருளை பெற உங்க அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ அக்னி கும்பத்தை அம்மனுடைய காலடியில் வைத்துவிட்டு அம்மனுடைய.